Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வரக்கூடிய பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து மாச பிறப்பு, மாசி மாத பிறப்பில் வரக்கூடிய ஏகாதசி. இது என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய ஏகாதசின்னு பேர் இதுக்கு. ஸோ ஒரு மாத பிறப்பில் எப்பொழுதுமே மாத பிறப்பு அப்படிங்கிறதே வந்து பித்ருக்களை நாம் வணங்குற ஒரு நாள் தான். சூரியன் மாறுற அன்னைக்கு பித்ருக்களுக்கு வந்து பொதுவாக நம்ம வணங்குறது உண்டு. அப்போ இந்த சூரியன் வந்து கும்பராசிக்கு போகிறச்சே அன்றைக்கி கரெக்டாக ஏகாதசி திதி பதிமூணா பதினோராவது நாள் நமக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வரும். இந்த ஏகாதசி வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசின்னு பேர், ஏன்னா தேய்பிரையில் வருது. அடுத்தது வந்து நமக்கு அமாவாசை வந்துடும். இந்த ஏகாதசிக்கு வந்து விரதம் இருந்தால் அவ்வளோ விசேஷம். இது வந்து விஜய ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த மாத பிறப்பில் வரக்கூடிய ஏகாதசியில் நம்ம மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நமக்கு பாபங்கள் தீரும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, காலையில் அன்றைக்கி சூரிய உதயத்தில் எடுக்கக்கூடிய விரதத்தை மறுநாள் துவாதசி வருது இல்லையா, மற்றா நாள் காத்தால ஆறு மணிக்கு தான் இந்த விரதத்தை முடிக்கணும். ஸோ இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் விரதம் ஆரம்பிச்சிங்கன்னா சனிக்கிழமை கார்த்தால ஆறு மணிக்கு தான் விரதத்தை முடிக்கணும். இதுதான் அந்த ஏகாதசி விரதத்தினுடைய கரெக்டான முறை. அதுவும் ஒரு ஒரு மாத பிறப்பில் வரக்கூடிய இந்த ஏகாதசியில் தண்ணி கூட குடிக்காமல், நெருஜலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, தண்ணி கூட குடிக்காமல் நீங்கள் இந்த விரதத்தை கடைப்பிடித்தால் நமக்கு நம்ம இப்போ இது வந்து ஐஸ்வர்யம் வரும், இல்லை நமக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கே இல்லை இந்த விரதம். எத்தனையோ ஜென்மாந்திரங்களாக நம்ம செய்யக்கூடிய பாபங்கள் இருக்கும். ஸோ நம்ம பிள்ளைகளுக்கு அது போகாமல் நம்மளுடைய பாபத்தை நாம் வந்து அதை அந்த பாபத்தை தீர்த்துக்கிறது தான் புண்ணியத்தை தேடிக்கிறது. அப்போ இந்த ஏகாதசி விரதம் வந்து இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு நம்ம தலைக்கு குளிச்சுட்டு, எப்பொழுதுமே விரதம் இருக்கிற அன்றைக்கி ஷாம்பு போட்டோ எண்ணெய் தேய்ச்சோ குளிக்கக்கூடாது. சும்மா வெறும் பச்சை தண்ணியை எடுத்து அப்படியே கொட்டிக்கிறது தான். எண்ணெய் தேய்ச்சோ ஷாம்பு போட்டோ குளித்தா அந்த விரதத்திற்கு பலனே கிடையாது. அதனால் வெறும் தான் தலையில் தண்ணி கொட்டிக்கணும். நீங்கள் தலை குளிச்சுட்டு மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு தான் அன்றைக்கி முக்கியம். ஸோ துளசி எடுத்து நீங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு துளசி எடுத்து மகாவிஷ்ணுவினுடைய அஷ்டோத்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா விஷ்ணு சகஸ்ர நாம பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு தெரியலையா நீங்கள் யூடியூப்பில் போட்டு கேட்கலாம். ஸோ அன்றைய நாள் நமக்கு எவ்வளோ விதமான மகாவிஷ்ணுவினுடைய பாடல்கள் நீங்கள் வந்து அந்த பஜனையெல்லாம் கேட்கலாம். இப்போது அச்சுதம் கேசவம் இருக்குது, கிருஷ்ணரினுடைய பாடல்கள் இருக்குது, எத்தனையோ டிவோஷ்னல் சாங்ஸ் மகாவிஷ்ணு பற்றினது இருக்குது. ஸோ அந்த நாள் முழுக்க நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம பாடல்களை எல்லாம் கேட்டு, ஆகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நல்லா உங்களுக்கு தேக உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தண்ணி கூட கொடுக்காம இன்றைக்கி காத்தால ஆறு மணிக்கு ஆரம்பித்த விரதம் மற்றா நாள் காத்தால ஏழு மணிக்கு முடிக்கலாம். ஆறு மணி ஏழு மணிக்கு முடிக்கலாம். அப்போ இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம மகாவிஷ்ணுவினுடைய நாமத்தை ஜபிக்கிறதோ, ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற நாமத்தை ஜபிக்கிறது, மகாவிஷ்ணு ஆலய வழிபாடை செய்கிறது, அதே போல் நமக்கு அன்றைக்கி துளசி தீர்த்தம் மட்டும் அருந்துறது, கோவிலேருந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வச்சுண்டு நம்ம வந்து அந்த தீர்த்தத்தை சாப்பிட்றது, இல்லைன்னா நம்மளால் ப பசி தாங்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஏதாவது கஞ்சி மாதிரி பண்ணி நீங்கள் குடிச்சுக்கலாம். ஸோ இரவு நேரத்தில் நம்ம மத்தியானத்தில் தூங்கக்கூடாது. இரவு நேரத்தில் பஞ்சு மெத்தையில் படுத்துக்கிறதோ இல்லை நல்லா தலகாணி வச்சு படுத்துக்கிறதோ அது இல்லாமல் வெறும் ஒரு மலை மரப்பலகா போட்டு ஒரு பாய் போட்டு கீழே தரையில் படுத்துக்கிறது அது வந்து உச்சிதம். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அதே மாதிரி நம்ம குளிச்சுட்டு சாமி விளக்கேற்றிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த மறுநாள் துவாதசி அன்னைக்கு கார்த்தால என்ன சொல்லுவோம்னா துவாதசி பாரணை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஏகாதசியில் நாம் முழுசாக சாப்பிடாமல் விரதம் இருக்கும். அன்றைக்கி அரிசி உணவு சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் கோதுமை சாப்பிட்லாம், வாழைப்பழம் சாப்பிட்லாம், ஆப்பிள் சாப்பிட்லாம், எந்த பழ வகை வேணாலும் சாப்பிட்லாம். முழுமையான அரிசியை நம்ம உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஏகாதசி அன்னைக்கு. இந்த மறுநாள் துவாதசி அன்னைக்கு அந்த துவாதசி பாரணை அப்படின்னு சொல்கிறது வந்து என்னென்னா, முதல்ல வந்து ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு உணவு கொடுக்கணும். நம்ம வந்து அதிதிக்கு வந்து உணவு கொடுக்கணும். அன்றைக்கி காலையில் யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் உணவு அருந்தினால் அந்த பலன் முழுமையாக போகும். இப்போ இந்த ஏகாதசி விரதம் இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இன்றைக்கும் எங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பண்டர்பூரில். பண்டர்பூரில் இந்த ஏகாதசிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து மந்த்ராலயம் போனீங்கன்னா அங்கே வந்து ராகவேந்திரர் சுவாமி கோயிலில் சுவாமிக்கு துளசியை தவிர வேறு எந்த பிருந்தாவனத்தில் வேறு எந்த புஷ்பம் எந்த பூவும் ஒன்றுமே இருக்காது. வெறும் அவர் போட்டிருக்கிற அந்த சன்னியாசி உடையும் அந்த வெறும் துளசியும் தான் இருக்கும். ஸோ ராகவேந்திரர் சுவாமியுமே அன்றைக்கி பச்சை பட்டினி இருப்பார், தண்ணி கூட குடிக்காமல். ராகவேந்திர சுவாமிக்கு ஒன்றுமே கிடையாது அன்றைக்கி. ஸோ அங்கே வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டீ கடை கிடையாது, டிஃபன் கடை கிடையாது. ஊரே வந்து சுவாமி ராயர் வந்து அங்கே விரதம் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஊரே சாப்பிடாம இருப்பாங்க. பண்டர்பூர்லேயும் அதே மாதிரி தான் கிருஷ்ணருக்கு வந்து அங்கே ஏகாதசிங்கிறது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். இங்கேயும் நம்மளுடைய மகாவிஷ்ணு ஆலயங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து சாப்பிடாமல் நம்ம வந்து அன்றைக்கி ஏகாதசி விரதம் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு. ஸோ ஒரு மாதத்தில் வந்து ரெண்டு ஏகாதசி வரும், வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று. இந்த ரெண்டு நாளுமே இப்படி ஆகாரம் சாப்பிடாமல் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அதுவே நேச்சுரல் டீடாக்ஸ் தான். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாம் நம்ம ஒரு நாள் எதுவுமே சாப்பிடாம அப்படியே லங்கணம்னுவாங்க, கொலைப்பட்டினி. நீங்கள் வந்து வயிற்றுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் இன்டெஸ்டைனுக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுக்கும்போது உங்களுடைய சரீரம் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அது வந்து உங்கள் உங்கள் உடம்பு வந்து தயார் பண்ணும். ஸோ நீங்கள் ஏகாதசி விரதம் ஆரம்பிங்க. எப்படி நம்ம சஷ்டி விரதம் இருக்கோமோ அதே மாதிரி தான் ஏகாதசி விரதம். சஷ்டி விரதம் முருகனுக்காக இருக்கிறது, ஏகாதசி விரதம் மகாவிஷ்ணுக்காக இருக்கிறது. அவ்வளோதான். இதில் எந்த பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் ஏகாதசி விரதத்தில் என்ன ஒரு கண்டிஷன்னா, அரிசியை அன்றைய நாளில் தவிர்க்கணும். கோதுமை சாப்பிட்லாம், வாழைப்பழம் அந்த பழ வகைகள் எல்லாம் சாப்பிட்லாம், பாசிப்பருப்பு கஞ்சி போட்டு சாப்பிட்லாம். அரிசியை மட்டும் அன்றைக்கி உணவில் சேர்த்துக்க கூடாது. சில பேர் நொய்யா உடச்சி அதை வந்து உப்புமாவாக பண்ணி சாப்பிடுவாங்க. பட் முழுமையாக அன்றைய நாளில் அரிசியை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. ஏகாதசி விரதத்தினுடைய மகிமை என்னென்னா, ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதம், ஒரு மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வரும். ஸோ மொத்தம் இருபத்தி நாலு ஏகாதசி வருது இல்லையா? அதில் ஒரு ஒரு ஏகாதசிக்குமே ஒரு ஒரு சிறப்பு பலனை சொல்லியிருக்கிறார்கள். அப்போது மகாவிஷ்ணுவினுடைய அந்த அம்சத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசியில் நம்ம இந்த விரதங்கள் இருக்கும் பொழுது எத்தனை வகையான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது விஷ்ணு புராணத்துலலாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த ஏகாதசி விரதம் நீங்கள் வந்து எல்லா மாதம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இந்த மாசி மாதத்தில், அதுவும் மாத பிறப்பில் வரக்கூடிய இந்த விஜய ஏகாதசி, விஜயம் அப்படின்னாலே வெற்றி. ஸோ இந்த விஜய ஏகாதசியில் விரதம் இருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்திலையும் வெற்றி அடையலாம். விஜய ஏகாதசினாலே நமக்கு வெற்றியை தரக்கூடியதுன்னு அர்த்தம். அதனால் எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்தாலும் இறைவனை வணங்குவோம் இல்லையா? அதனால் இந்த விஜய ஏகாதசியில் மகாவிஷ்ணுவின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு இந்த விஜய ஏகாதசியில் விரதம் இருந்து நாம் பல வெற்றிகளை பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் ஏகாதசி இந்த வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடியதில் விரதம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.